என்ன கிளி பொட்டி மாதிரி எதையோ தூக்கிட்டு வரீங்க? ஐயோ, வாய் பேச வராதா?
சீரகம் பட்டி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் விட்டு சீமான பத்த மக அண்ணன் போன நடைய செடிக்கு செடி குந்தலமா பொண்ண போன நடைய.
சீமான மக சின்ன பொண்ணு நடையே செடிக்கு செடி.
அண்ணே, அவர் என்னமோ கேக்குறாருண்ணே.
அரிசி வலை ஏறி போச்சு,
அரிசி விலை ஏறி போச்சு.
உங்க அப்பத்தா விட்டு பேரலவழி பிதுங்கி போச்சு.
அப்பதான் இன்னமா அதை போடுது.
ஏய் சொல்ற மட்டும் கேட்டீங்க போத்தா.
சரி ரைட்டு விடு. ஐயோ, வாய் அப்படி வைக்காத, பொசு பொசுன்னு வருது எனக்கு.
உப்புமா வச்சை அடி இடியப்பம் புழிஞ்சு அடி டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
போடு டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. உப்புமா வச்சு அடி இடியம்.
எதுக்கு என்கிட்ட ரிமோட் அமுக்குனீங்க?
வேலை செய்தான்னு பாக்குறதுக்காக.
அப்புறம் உன்கிட்ட டிஸ்பிளே போச்சிருவேன்.
அது வேலை செய்யாம தானே கிடக்கும்.
நீ வெளியே இருக்கும்போது நான் எச்சி துப்பிட்டு ஓடிடுவேன்.
நான் மண்ணள்ளி போட்டு ஓடியாந்துருவேன்.
நீ சாப்பிடும் போது நான் அப்படியே உன் தட்டை நொழிச்சிருவேன்.
நான் வாயில எடுத்து ஊட்டி விட்டுருவேன்.
ஓடி உங்க ஆத்தா விட்டு புத்து.
போயா எங்க அப்பா தாட்டி இது.
உங்க ஐயா விட்டு சிமெண்ட் மூட.
போயா அது விட்டு இது.
ஓடி உங்க அம்மா குசு.
முகரைய பாரு, முகரைய. என்னையா சொல்ற?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்ன?
குசாண்டா
இல்லண்ணே, ரிமோட் இங்க இருக்கு, டிவி எங்கண்ணே இருக்கு?
ஏய் முட்டை போட்டா.
தம்பி, உன் வேலை மஜில தான் பாரு. நீ கடைசி வரைக்கும் டோல் கட்டு மாதிரி தான் கம்பியோட தான் இருக்கணும். இங்கிட்டு நகண்டு வந்தேன்னா விளக்கமா இருக்கும்.
அதெல்லாம் சரிதான். அது என்ன பாதி வெள்ளையா இருக்கு பாதி கருப்பா இருக்கு?
ஏய் நான் எப்படி இருப்பேன்? நீ பொத்து, நீ தர.
நீ மூடு, நீ திறக்காத.
இந்தாங்க புடி.
ஆளுகளை மண்டைகளை பாருங்க, ஃப்ரிங்கு மண்டையா.
ஜெயபிரியா.
ஏ ராதாகிருஷ்ணா,
ஏய் பேர் சொல்றீங்களே,
அப்படித்தான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
பேர் சொல்றீங்களே ஆண்டி.
என்னங்க அங்கிள்
உங்களை ஒரு நாளைக்கு நான் ஏதாவது செய்வேன்,
செய்வேன்? செய் முச்சந்தில உட்காந்து
நல்லா செய்வேன். நான் படம் பார்ப்பேன் ஆண்டி.
என்ன பண்ணுவீங்க?
சீக்கிரக்காரங்க 10 பேர் மூங்கிக்க மத்திட்டு வருவாங்க.
அவங்க எதுக்கு கொட்டாய போடுறதுக்கா?
எங்க வீட்டுல நான் திரை கட்டி ஓட்டி பார்ப்பேன்.
என்னத்த ஓட்டி பாப்ப?
அவங்க ட்ரில்லாம் போடுவாங்க.
ஏ ஏ இங்க அண்ணே கேளுனே, என்னனே வந்து கத்துறா? நான்சென்ஸ்.
நான் அவங்க வேலை
பேண்டுகளை சைஸிலே பாரு, உள்பாவடை கட்டிக்கோங்க. ஏன் எது கடிக்குதா?
சட்டி பிடிச்சிக்கிறது அதை அகத்தி விட்டேன்.
ஓ, வெளியில செஞ்சா தெரிஞ்சு போயிரும்
எப்படி ஜோக் பண்ணேன் பார்த்தேன் ஆண்டி.
ஏய் ஆண்டின்னு சொன்ன நாக்குக்கு நறுக்கி முடியும் அதுக்கப்புறம்.
ஏன் ஆண்டி உன்னை ஆன் பண்ணவனே டீ போடுறோம்.
ஏன் ஆண்டி ஆன் பண்ண டீ போட்டிருக்கியா? ஓ, இப்ப நீங்களா டீ போட ஆரம்பிச்சிட்டீங்க.
அதே ஆண்டி பிகர் அப்படின்னா பீரோல சாட்சி வச்சு கிர், அதான் பிகர்.
பிகர்னா என்ன? பீரோல சாச்சி வச்சு கிர்ரா என்னவா இருக்கும்? ஆத்தாடி நான் மாட்டேன்.
ஆம்பளை பயலுக்கு புரியுது, அவங்க கோமியத்தை குடிவேன்.
எதுக்கு நான் குடிக்கிறேன்? நீ வாங்கி சேர்த்த குடிங்க.
குடிக்க முடியாது, சரக்கு மாத்தி மாத்தி அடிப்பாங்க.
ஏன்
வாடகை.
நீயே குடிக்க முடியாத அப்புறம் நான் மட்டும் எப்படி குடிக்க முடியும்?
நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிடுவேன்.
என்னது என்ன சொன்னீங்க? ஆத்தாடி நான் என்ன செய்வேன்? இடம் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டே போட்டு
உலகத்துல பெண்களை பூரா வீட்டிலே
வீட்டிலே
இருக்க வச்சு விட்டு போய் தன்னுடைய குடும்பத்துக்காக கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒவ்வொரு பொம்பளையால் நீங்க செலவு வைக்கணும்.
எதுக்கு செல்ல வைக்கணும்?
கைதட்டலாம், ஆம்பளைகள் கைதட்டலாம்.
யாராவது தட்டுனீங்க.
எத்தனை பேர் கம்பு கூட்டு முடி எடுக்காம இருக்காங்களா? எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
ஆமா, அவன் எதை கண்டுபிடிக்கிறா, நீ எதை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய், நாங்கெல்லாம் முண்டமா தான் குடிப்போம்.
என்ன முண்டமா? அப்படியே நீங்க குடிச்சு விட்டாலும் அப்படியே அழகா இருப்பீங்க பாருங்க. தக தகன்னு.
என்ன இன்னமும் அம்மன கட்டையாவா குடிக்கிற?
நாளைக்கு சேட்டஸ் எடுத்து செல்ஃபி வைக்கிறேன் பாரு.
ஆத்தாடி செத்துருவ, பேசாம இருந்து நீ வேற.
இவன் வேற கடல் ஆம மாதிரி என்னை போட்டு படா படுத்துறேன்.
நீ கற்பனை பண்ணி
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
ஓட்டு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நான் விட்டறிஞ்ச ஜல்லிய ஊத்திக்கிட்டேன் மெல்லிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லி. சிங்காரி சரக்கு.
நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு. Very powerful, dangerous Maruthamani coming. Claps and the audience, dangerous man. Into Maruthamani and Radhakrishnan ரெண்டு பேரும் என்ன பண்ணி தொலைக்க போறாங்களோ தெரியலையே. Maruthamani very powerful man. Oh my God.
எதுல இருந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறாரு பத்தியலா?
இன்றைக்கு அந்த பலகாய தூக்கி சமக்க முடியல. உன்னை யாரா அதை தூக்கிட்டு வச்சோன்னா போடா.
நீ வாடா. ஏங்க இது இந்த பல்லாக்குழி ஆடணும் அந்த கட்ட தானே?
பல்லாங்குழி அடவாடி.
யாருடா வாடி இல்ல கொன்றுவே அவனைய பிச்சு புடிய போடி வாடின்னு சொன்னினா.
ஏய், பாட்டுல அப்படி இருக்கு.
ஏய் கிழட்டு பையல யார பார்த்து போடி வாடி?
ஆறு கலட்டுப்ப நரைக்க நரைக்கத்து விரைக்கும்.
மண்டையெல்லாம் நரைச்சு போச்சு. ஆமா விரைச்சிட்டாலும் இந்த பொம்பளை புள்ள போடுற பாவடையெல்லாம் போட்டு வந்து நிக்குது பாருங்க.
கட்டே வைக்கிறியா? ஒரு அறையில உனக்குள்ளவா?
கட்டையில ஏத்தவான்னு
அட்டையை வைக்கவா?
அது வாய் இதை பத்தியெல்லாம் ஏன் இல்ல இல்ல வேணாம். அவங்களாம் ஐயோ ஐயோ மாமா மாமா அநியாயமா ஒரு கொலை கேஸ் விழுந்து போயிரு, வேண்டாம் மாமா.
மூஞ்சிய பாருவேன், நட்டுவாக்களை கொடுக்கு மாதிரியே.
அது கூட அழகா இருக்கும்.
நட்டு வாக்காளிக்கு கொடுப்பு இருக்கும்.
ஐயோ தலைவனுக்கு கோவம் வந்துருச்சு. தலைவா பொறுமசாமி.
ஆமா ஆமா, கோவம் வந்து என்ன பண்ணுவாரு? ஒண்ணுக்கு இருப்பாரு. ஓடும்.
ஏ என் மாமனை சண்டைக்கு இழுத்தா உன்னை பிச்சு போடுவேன் பாத்துக்க.
அவனை கண்டைக்கு இழுப்பே உன்னைய இழுப்பேன்.
எதுக்கு இழுப்ப? எதுக்கு இழுப்ப? எதுக்கு இழுப்ப?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
உன்னைய சொல்றேன், அப்படியே சொல்றேன்.
அது அப்படியே என்ன சொல்றியா?
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், நீ துணி வாங்கிக்கும் போது உன்னைய துவங்கி வாங்கிறேன் அப்படின்னு சொல்றேன்.
செவத்துல போய் சொல்ல மாட்டான். என்ன சொன்ன என்னை பத்தி?
அவன் சொல்றேன், எத்தனை பொம்பளை நான் பாக்குறேன்
என்ன சொன்ன?
இல்ல, எத்தனை பொம்பளை பாக்குறேன்.
என்ன சொன்ன? இங்க வா.
அவன் கார்ல வரும்போது என் சீட்டுக்கு மேல கால் வச்சேன். இந்த காலை இல்லைன்னு சொன்னேன். அப்ப ஜெயபுரியா ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அப்படி சொல்றேன்,
அண்ணே கவட்டைக்கு அடியில தொங்குதுனே.
என்ன சொன்ன? இங்க வா. மணியை கட்டி எதுல விட்டுட்டு வந்திருக்க பாருங்க.
மணியை கட்டி கொஞ்சமாவே விட முடியும்.
அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
நீ பொத்து.
நீ தர
என்னையா சொன்ன என்னை பத்தி? ஏய் வண்டியில வரும்போது என்னை பத்தி என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உன்னைய சொன்னேன்.
அதான் என்ன சொன்ன?
அவன் சொல்றேன் சொல்றேன் உன்னைய அவன் அப்படியே அவன் சொல்றேன், அதே சொல்றேன், அவன் சொல்றேன்.
அப்படியே என்னையா சொன்ன?
அப்படியே என்ன சொன்ன?
என்னை பத்தி என்னையா சொன்ன? ஏய் உன்னை பிச்சு முடிய பாத்துக்க.
அதே
என்னையா சொன்ன? ஐயோ என்னைய கொல்றாங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் என்னமா சொல்றது?
உங்களோட சேர்ந்து நான் பைத்தியம் ஆயிரம். என்னையா சொல்லி தொலைச்சேன்?
நான் என்ன சொன்னேன்?
இப்ப தானே சொன்ன, நீ என்ன சொன்னியாமல?
அவன் சொன்னா அவனை போய்
ஏய் ஏய்
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே.
அண்ணன் மைத்த புடுங்க விடுது.
எங்க?
இவனுக்கு பூரா மாத்தியாரே அந்த உளுந்த விட மாட்டேன்.
ஏ முட்டை போட்டா நீ தான் எல்லாம் சொல்லி கொடுத்தியா?
அவனுக்கு கடல் உள் வாங்கிருச்சு. அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கேன். பத்தியா எங்க அனத்தையன் பாரு. ஓ ஏடிஎம்ல காடை விட பாக்குறேன்.
என்ன காடு?
அவன்
ஏங்க அந்த கிணறு எல்லாம் கூட்டிட்டு தெரியுங்க?
அவன் கிழவன் கிடையாது,
மண்டையெல்லாம் நரைச்ச போயிருக்கு.
நரம்பு.
உழவன் பெரிய உழவன்
இங்கே பப்புனாக எடுத்துக்கொண்டு இருக்க அன்பு அண்ணன் மருதங்குடி. ஏய் இந்த அனத்தரெல்லாம் வச்சுக்கிறத ஒரு சொடக்குன்னு ஒடிச்சு புரிய மாதிரி. ஏய் இருப்பா. ஏய் வா வா வாங்க ப்ரோ. சம்பளம் வேணுமா வேணாமா?
பெரிய போய் மோரத்தை வாங்கி தர்ற போடா.
அங்கே போயிட்டு வரியா முட்டை இருட்டுக்குள்ள பயப்படுவேன். கண்ணு தெரியாம விழுந்து தொலைச்சிடாத. அந்நியத்துல 108 வர சொல்ல முடியாது. இங்க வாடா.
108க்கு போன் பண்ண கூட டவர் இல்லையா?
நாங்க தான்டா தட்டணும்.
நான் தட்டக்கூடாதா?
போனதா இருக்கு, டவர் இல்ல.
ஏய் யாருப்பா போட்டது? ஏய்
ரெண்டு பேரும் போட்டிருக்கா, யாரு போட்டதுன்னு கேக்குற?
அப்படி சொல்லிட்டு போங்க. எதுக்கு எனக்கு துண்டை போட்டீங்க?
வாடா வருவேன்.
அந்த துண்டை கழட்டி அவர் கையிலே கொடுத்துரு.
மதியழகன் ராஜ்குமார் அவர்கள் எனக்கு பொன்னாடி கிராமத்துல இருந்து போடலையா?
ஏய் இப்பவே ரெண்டு துண்டு கிடக்கு, உனக்கு ரெண்டு துண்டு போறானா?
ஓகே ப்ரோ, எப்படி சொன்னீங்க அதெல்லாம் அப்படியே.
என்னது?
கிராமத்துல இருந்து ஒண்ணு போடல.
ஏமே அந்த துண்டை எடுத்துட்டு பேசு.
எந்த துண்டை?
அந்த துண்டை
அப்படி அடிச்சு விடுறா. தப்பு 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 அடிச்சு விடுங்க.
தலைவா தனால எங்க இருந்த தலைவா?
ஐயோ
Oh my God, 400 pound mark country on குருடாங்கி. அது என்ன ஊர் எல்லையில போய் செஞ்சுட்டு போற?
என்ன செய்ய போறீங்க? என்னமோ சொல்றாங்க.
ஆ?
எங்கே செல்லும் இந்த வாயிலே மிதிப்பே.
நீ ஒரு அடி அடிக்கிறீங்கள, மூணு பேர் நிக்கிறோம். நீ ஒரு அடி அடிக்கிறீங்கள, இந்த பிள்ளை ஒரு அடி அடிச்சு.
ஏன் எனக்கு என்ன கிறகமா? முகரே பார் முகரே. நீ மூடு.
உங்க நல்லதுக்கு தானே சொல்றேன். அவன் சொன்னது அவன் சொல்றான்.
அவன் சொல்றான், அதான் என்ன சொல்றான்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
உங்களை ஒரு அடி அடிக்க சொன்னால அவன் அதைத்தான் சொல்றேன்.
என்ன அடிக்க சொன்னியா? இந்த நெருப்பை வச்சு வாட்டி போடுவேன் பாத்துக்க.
ஏய் என்ன
அங்கிள் அங்கிள் அங்கிள்
அங்கிளா
அத்தி எச்சி தெரிக்குதோ?
தாத்தான்னு கூப்பிடுங்க, அங்கிள் சொல்லாதீங்க.
ஒரு அண்ண ஊருக்குள்ளே
உன்னை போல யாரும் இல்ல.
சுண்டு ஓட்டவங்களுக்கு இன்னும் நன்றியே சொல்லலடா.
உன்னை துக்கு துக்கு பொழந்துடுவேன்.
பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்திய
100 ரூபாய்க்கு எப்படி ஓடுறேன் பாரு.
ஓலை ஞானம் ஆனம்.
இந்த நீ கூட படி.
இல்ல நீயே படி.
மதியழகன் ராஜ்குமார் அவர்களுக்கும் என்னடா
தெரியாரு, படிக்க தெரியல. என்ன வேறு?
ஏய் அது சுண்டு போட்டவங்க தம்பியவங்க. பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய மதியழகன் ராஜ்குமார் அவர்களுக்கும் எனக்கு சிறுகுடை
பேர படியா. சிறு உடை இல்ல.
என்னடா சிறு குடல் புண்ணா?
சிறுகுடி
சிறு குடிடா.
ஏ திருக்குடல்ரா
அட கண்ணு தெரியாத கபோதி சிறு குடின்னு போட்டிருக்கிறதுல.
திருகுடி நீஸ்
ஆமா நீ
நியாஸ் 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 நியாஸ்.
நியாஸ்ரா.
100 ரூபாய் கொடுத்து 2-3 அடி அடிச்சு நியாஸ் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
என்னவா இருக்கும்? எதுக்கு? ஏய் ஏய் ஏய், பப்ளிக் பிளேஸ்ல நின்னு சட்டியை
வாவ்,
ஏய் என்ன பேப்பர் இருக்கு.
ஆமா உள்ள சாக்கு பையனா இருக்கும் மாமா. ஆத்தாடி, சும்மாவே படிக்க தெரியாது.
மங்களாம்பட்டி மங்காளம்பட்டி.
அதைத்தானே உன்னை தூக்கி போட்டு பொழக்கிறேன். கொண்டா.
ஐயோ மண்டையில இருந்ததை காணோம்.
மங்களப்பட்டி சுரேஷ் பாலு சின்ன கருப்பு
சின்ன கப்பு
மோகன ராஜா கல்யாணி குணா சார்பாக.
மோகனர்.
என்னடா அது சார்பாக வேற.